நாம் இன்னைக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கிலோ, ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இப்போ சிக்கன் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துடலாம். சிக்கனை சின்ன சின்னதாக வெட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டை போட்டாச்சு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம், மிளகுத்தூள். நம்ம இப்போ கலர் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக வந்து நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கிறோம், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருவோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஃப்ரீசரில் உள்ளே இருந்திருக்கு. இப்போ நல்லா மசாலா நல்லா சாந்துட்டு இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். எடுக்கவா?
ம் ம்
போடுறது போடுறேன். ரெண்டு சுட்டாக தான் போட்டோம்.
അത് പറഞ്ഞു
முட்டை போதும், ஆஃப் பண்ணிவிடு.
അതാണല്ലേ.
முட்டை பரோட்டா,
നീ ഇങ്ങോട്ട് വരുന്നുണ്ടോ?
ஆனியன், கேரட்,
ഞങ്ങൾക്ക് ഇങ്ങോട്ട് കൈ കൈ കഴുകാനും മൂത്രം ഒഴിക്കാനുണ്ട്, അതുകൊണ്ടാണ്.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், sambar.
അതേ പെണ്ണ് എങ്ങും നോക്കില്ല.